ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Deviga. Yesterday routine பார்த்தலாமா? நேற்று ஃபுல் டே அந்தளவுக்கு பெருசாக ஒர்க் இல்லை காலையிலேருந்து, அதனால் நான் அதை வீடியோ எடுக்கவே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு ஈவினிங் போனதுக்கு அப்புறம் தான் சமைச்சேன். சமைச்சிட்ருக்கையில தம்பி கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணார், கொஞ்சம் சேட்டையும் பண்ணார், பனிஷ்மெண்ட்டும் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவர் பலூன் ஊதி நல்லா விளையாண்டார். அப்புறம் நைட்டு என்ன சமைச்சிருந்தோம் அப்படின்னா பருப்பு தால் வச்சு கருவாடு ஃப்ரை பண்ணியிருந்தேன். சாம்பார் நைட்டுக்கு சேர்த்து வச்சுட்டேன். அதனால் பருப்பு மட்டும் நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா தூங்க விடுவான்னு பார்த்தா தம்பி தூங்காமல் வச்சு செஞ்சுட்டான். எந்திரிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு நாலு ரவுண்டு எந்திரிச்சான். எந்திரிச்சு பால் வேணுங்கிறான், என்ன பண்ணுதுன்னு தெரியல, ஆனால் அழுதுகிட்டே இருக்கான். நானும் வச்சு மேனேஜ் பண்ணுறேன், ஒன்றும் முடியல. தரன் அப்பா நல்லா ஜாலியாக மரத்துக்கு அடியில் போய் படுத்து தூங்குறாரு. அவன் அழுகுறான்னு கூட எந்திரிச்சு வரல. இந்த மாதிரி நேரத்தில் கூட ஹெல்ப் பண்ணணும், சரி நம்ம தம்பியை பார்த்துக்கணும் அப்படின்னு அவருக்கு தோணவே மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கும் தெரியவே இல்லை. விடிய விடிய அழுகுறான். நானும் எந்திரிச்சு பார்க்குறேன், சரி அவன் தூங்கலையே, ஏன் பண்ணுறான், நம்ம போய் கொஞ்ச நேரம் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லை. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனாலும் அது ஒரு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நான் சொல்லி பார்த்துட்டேன், புரியலை. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரில. புரிஞ்சும் இல்லை புரியாத மாதிரி இருக்காங்களான்னு தெரில.
உங்கள் வீட்டில் எப்படி இருப்பாங்க, எப்படி பார்த்துக்குவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை உங்கள் வீட்டில் வந்து கன்சீவான டயத்தில் எப்படி பார்த்துக்கிட்டாங்க, குழந்தைய எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க நம்ம தேவிகா ஃபேஷன் இன்ஸ்டியூட்டை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.